அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பதால் என்ன பலன் நமக்கு கிடைக்குது, வாங்க காணொளிக்குள் போகலாம். அதற்கு முன்னாடி பஞ்சாட்சரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். பஞ்சம் ப்ளஸ் அட்சரம் என்று நாம் அந்த வார்த்தையை பிரிச்சுக்கலாம். பஞ்சம் பாஞ்சு 5, அதாவது 5 என்று பொருள். அட்சரம் என்றால் எழுத்து, அதாவது 5 எழுத்து மந்திரம். அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி தான் நாம் இந்த காணொளியில் காண இருக்கிறோம். சிவாய நம என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தில் ஒவ்வொரு எழுத்திற்குமே ஒரு பொருள் உண்டு. அதையும் நாம் இந்த காணொளியில் காணலாம். சி என்ற எழுத்திற்கு சிவம் என்றும், வா என்ற எழுத்திற்கு திருவருள் என்றும், யா என்ற எழுத்திற்கு உயிர் என்றும், ந என்ற எழுத்திற்கு திரோதனம் என்றும், ம என்ற எழுத்திற்கு ஆணவமலம் என்றும் பொருள் கூறுகிறோம். பொதுவாக நாம் சிவபெருமானை வணங்கும் போது சிவாய நம என்றோ நமச்சிவாய என்றோ அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிப்போம். அதனுடைய பொருள் என்னவென்றால் சிவனுக்கு வணக்கம் என்பதே ஆகும். இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தூல பஞ்சாட்சரம் என்றும், சூக்கும பஞ்சாட்சரம் என்றும், காரண பஞ்சாட்சரம் என்றும், மகாகாரண பஞ்சாட்சரம் என்றும், மகாமனு பஞ்சாட்சரம் என்றும் நாம் பிரித்து பார்க்கலாம். ஸ்தூல பஞ்சாட்சரம் என்பது நமச்சிவாய என்ற அந்த மந்திரத்தை சொல்வது. இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது? இம்மை மறுமை பலனை இது அளிக்கிறது. இரண்டாவதாக சூக்கும பஞ்சாட்சரம், அதாவது சிவாய நம என்று நாம் உச்சரிப்பது. இதனை உச்சரிப்பதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது? மும்மல நாசம் செய்யும். மூன்றாவதாக காரண பஞ்சாட்சரம், அதாவது சிவாய என்று நாம் உச்சரிப்பது. இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது? பாசத்தை கெடுக்கும். இங்கு நாம் பாசம் என்று சொல்லிய அந்த வார்த்தையின் பொருள் சைவ சமயத்தில், சைவ சித்தாந்தத்தில் உலகத்தின் மீது உள்ள அந்த பற்றினை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக அமைந்துள்ளது. நான்காவதாக நாம் கூற இருப்பது மகாகரண பஞ்சாட்சரம், அதாவது சிவா என்று நாம் உச்சரிப்பது. இதனை உச்சரிப்பதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது? அதாவது அருள் சிவத்தோடு சேர்ந்து சுகமளிக்கும் பலனானது வாய்க்கிறது.
ஐந்தாவதாக சொல்லக்கூடிய மகாமனு பஞ்சாட்சரம் என்பது சி என்பதாகும். அதாவது சி என்பதை நாம் உச்சரிக்கும் போது என்ன பலன் நமக்கு கிடைக்கிறது? சிவமே ஆதல் என்ற அந்த பலனானது நமக்கு வாய்க்கிறது. ஆகவே சிவாய நம நமச்சிவாய என்று நாம் இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிக்கும் போது இம்மை மறுமை பலனளித்து மும்மல நாசம் செய்து பாசத்தை கெடுத்து அருள் சிவத்தோடு சேர்ந்து சுகமளித்து சிவமே ஆதல் என்ற உயரிய நற்பலன்களை நமக்கு தருவதாக அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.